الحمد لله الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما مزيدا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ما من شيء أثقل في الميزان من حسن الخلق، أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா எங்கள் அனைவருக்கும் தீனுடைய பரிபூரணமான விளக்கத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நசீவாக்குவானாக. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய மார்க்கம் நிறைய விஷயங்களை பேசியிருக்குது. 3ல 2 எங்களோட மார்க்கம் பண்பாடுகளை பத்தி பேசுது. எங்களோட குவாலிட்டியை எப்படி வச்சுக்கொள்ளணும் என்றதை பத்தி எங்களோட மார்க்கம் பேசுது. நீங்க குர்ஆனையோ ஹதீஸையோ எடுத்து அது மூணா நீங்க பங்கு பிரிச்சு பாத்தீங்கன்னா 3ல 2 வீதம் தொழுக, நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜு இது போன்ற வணக்கங்கள் அல்லாஹ் தாலா ஒரு பகுதியாகவும், மற்ற 2 பகுதி அல்லாஹு தாலா எங்கட பண்பாடுகளை பற்றி அல்லாஹு தாலா பேசுறான். பாருங்க, குர்ஆன்ல நிறைய நீங்க பார்க்கலும் வஸ்பிரு, பொறுமையா இருங்க, வஅன்ஃபிகு, செலவழிங்க, வதஆவனு, மற்றவர்களுக்கு நல்ல விஷயங்கள் உதவி செய்யுங்க, லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின், நீங்க ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை பழிக்க வானம், இஜ்தனிபு கசீரம் மினல் தன், மக்களை பத்தி நீங்க கெட்டெண்ணம் வைக்க வானம், தவிர்த்துக்கோங்க. இப்படி எங்கட பண்பாடுகளை பத்தி அல்லாஹ் தஆலா பேசுறான். ஹதீஸ்களை நீங்க பார்த்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஹாசது, நீங்க ஒருவருக்கு ஒருவர் பொறாமை கொள்ளவானம், கோபிக்கவானம், மற்றவருடைய குறைகளை பற்றி நீங்கள் பேச வேண்டாம், மற்றவர்கள் தவறு செஞ்சால் அவர்களை நீங்கள் மன்னியுங்கள், ஒரு நோயாளியாக இருந்தால் அவரை நோய் விசாரிக்க செல்லுங்கள், ஒரு ஜனாசாவுடைய செய்தி கேட்டால் அந்த ஜனாசாவை போய் நீங்கள் பார்த்து நீங்க கபர் வரைக்கும் சென்று அவர் அடக்கம் செய்துவிட்டு வாருங்கள். இப்படி நிறைய விஷயங்கள் அல்லாஹு தாலா குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் எங்களோட பண்பாடுகளை பத்தி அல்லாஹு தாலா என்ன செய்யறான், நிறைய பேசியிருக்கிறான்.
மீசான் தராசில எங்கட தொழுகையை போட்டு பாரமாக்குறத விட, எங்கட நோன்ப மீசான் தராசில போட்டு பாரமாக்குறத விட, எங்கட ஜகாத்தை மீசான் தராசில போட்டு பாரமாக்குறத விட நல்ல பண்பாடுகளை வச்சு என்ன செய்யலாம், பாரமாக்கலும். அல்லாஹ் தாலா நாளைக்கு மறுமையில எங்கட கேள்வி கணக்கு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு எங்கட நன்மைகள் ஒரு தராசியின் பக்கமும் கெட்ட விஷயங்களை ஒரு தராசியின் பக்கம் அல்லாஹ் தாலா போட்டு நிற்பான், போட்டு நிற்பான் அல்லாஹ் தாலா. அல்லாஹ் தாலா எங்களுடைய எல்லா நன்மைகளையும் பாரமானதாக அல்லாஹ் தாலா ஆக்கி அருள்வானாக. இங்க சாமான் இருக்கக்குள்ள கொஞ்சம் கூட குறைவா இருந்தா என்ன செய்யலாம், கேட்டு பெற்றுக்கொள்ளும். நாளைக்கு மறுமையில என்ன செய்யலாது, ஒருத்தருக்கும் ஒன்றும் செய்யலாது. அங்க நன்மைகள் பாரமாகி சென்றால் சொர்க்கவாதி, தீமைகள் பாரமாகி சென்றால் நரகவாதி. அல்லாஹ் பாதுகாப்பானா. அங்க நீதமாக நடக்கும். அல்லாஹ்வுடைய ஆட்சி சபையில யாருக்கும் என்ன செய்யப்பட மாட்டாச்சு. ஃபலா துஸ்லமு நஃப்சுன் ஷைஆ, குர்ஆன் சொல்லுது, யாரும் எந்த ஒரு ஆத்மாவும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அந்த மீசான் தராசிய பாரமாக்குற ஒரு அமல் இருக்கும் என்றால் அது என்ன தெரியுமா? மா மின் ஷைஇன் அஸ்கல ஃபில் மீசான் மின் ஹுஸ்னில் குல்க். அழகான பண்புகளை விட, அழகான பண்பு இருக்குதானே, ஒரு மனுஷனை பார்த்து சிரிக்கிறது, ஒரு மனுஷனுக்கு உதவி செய்யறது, ஒரு மனுஷன் புழுவ போறன்னு அவரை பிடிச்சி தூக்கி விடுறது, ஒரு மனுஷன் தவறு செய்யறாரு அவரை திருந்தறதுக்கு வழிவகுக்கிறது, நல்ல ஆலோசனைகள் சொல்றது, இதுகளெல்லாம் நாளை மறுமையுடைய நாளையில் எங்களுடைய மீசான் தராசிக்கு பாரமா இருக்குமா? நல்ல பண்பாடுகள் நின்று வணங்கக்கூடிய ஒரு நோன்பாளியுடைய நன்மை விட பாரமா இருக்கும். நல்ல குவாலிட்டி, நல்ல தன்மை, இதுகளை எங்கள்கிட்ட இருக்கணும். எங்களோட வாழ்க்கையில இவைகளை நாங்க என்ன செய்யணும் பாருங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், வஅஹ்சினு, நீங்க உபகாரம் செய்யுங்கப்பா. வஅஹ்சினு, நீங்க உபகாரம் செய்யுங்க, உதவி செய்யுங்க, மற்றவருக்கு கை கொடுங்க. ஃபஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா முஹ்சினீன்களுடைய, உபகாரம் செய்யக்கூடியவர்களுடைய, உதவி செய்யக்கூடியவர்களுடைய, மற்றவர்களுடைய நலன்களின் கருத்தாக இருக்கக்கூடியவர்களின் விஷயத்துல அவர்களுடைய கூலிகள் அல்லாஹ் தஆலா வீணாக்க மாட்டான். அதெல்லாம் எப்பயும் நாங்க எங்களோட வாழ்க்கையில எங்களோட நல்ல பண்புகளை கூட்டிக் கொள்ளணும், நல்ல அஹ்லாக்குகளை கூட்டிக் கொள்ளணும். ஒரு வீட்டுக்கு போறோம், அந்த வீட்டிலிருந்து வெளியே வந்தோடனே நாங்க சொல்லணும், ஷா எப்படி கவனிக்கிறாங்கப்பா, எப்படி நல்லா நடந்து கொள்றாங்க, எப்படி பேசுறாங்க, இந்த தன்மைகள் வரணும்.
ஒரு வீட்டுக்கு போறோம், அந்த வீட்டில் உள்ளவர்கள் எங்களோட பேசுறாங்க இல்லண்டா அவங்க என்னத்தை பிரியாணி கொண்டு வந்து வச்சாலும் எங்களுக்கு என்ன செய்ய ருசியா இருக்குமா? அது ருசியா இருக்காது. வீட்டுக்கு போயிருக்கிறோம், யாரும் பேசுறாங்க இல்ல, ஆனா நல்ல பிரியாணி சாணம் கையில கிடைச்சிருக்குது, மனசு வருமா சாப்பிடுறதுக்கு? இல்ல. சாதாரண சாப்பாடு தாராங்க, ஆனா நல்லா பேசுறாங்க, கதைக்கிறாங்க, மனசுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்றாங்க. எங்களுக்கு சாப்பாடு ருசி இல்லாட்டியும் ருசியா விளங்கும், தேத்தான்ல சீனி இல்லாட்டியும் சீனி போட்ட மாதிரி விளங்கும். ஏன்? அவருடைய பேச்சு சுப்ஹானல்லாஹ். ஹஜ்ஜுக்கு அமல், ஹஜ்ஜுடைய அமலுக்கு நன்மையை போல நோன்புடைய நன்மைக்கு, நோன்பு பிடிச்சா நன்மை கிடைக்கிறத போல, ஹஜ் உம்ரா செஞ்சா நன்மை கிடைக்கிறத போல, ஒரு மனுஷனை பார்த்து புன்சிரிப்பு சிரிப்பதும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அதுவும் நன்மையில சேர்ந்ததுன்னாங்க. ஒரு மனுஷனை பார்த்து சிரிக்கிறதுக்கு தானே, இதுவும் நன்மையில சேருது. எந்த மார்க்கம் சொல்லுது? சிரிச்சா நன்மை கிடைக்கும் எந்த மார்க்கம் சொல்லுது? லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஅன் வலவ் அன் தல்கா அகாக பிவஜிஹின் தலிகின் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த ஒரு நன்மையான காரியத்தையும் நீங்க நோமலா நினைக்க வேணாம். ஒரு மனுஷனை பார்த்து புன்சிரிப்பு சிரிக்கிறீங்க, செலவா போகுது. இங்க சார் சிரிச்சா சல்லி கொடுக்கணுமா? இல்லையே. மெசேஜ் அனுப்பினா சல்லி போகும், வாட்ஸ்அப்ல மெசேஜ் ஒன்று அனுப்பினா அதுக்கு டேட்டா வெட்டிப்படும். ஆனா சிரிச்சா எங்கேயும் செலவு போற இல்ல. எப்பயும் எங்களோட வாழ்க்கையில நாங்க மற்றவர்களுடைய உள்ளங்களை வெல்ற அளவுக்கு நடந்து கொள்வோம். நாங்க மௌத்தா போனால் எங்களை கொண்டு போய் கபர்ல அடக்கம் செஞ்சதுக்கு பின்னால கபருக்கு மேலுள்ளவங்க எங்களை பத்தி நல்லது பேசணும். நல்ல மனுஷன் அப்பா, எவ்வளவு அழகா நடந்து கொள்வார் தெரியுமா, எவ்வளவு நல்லதை பேசுவார் தெரியுமா, எங்க கண்டாலும் சிரிப்பார், எங்க கண்டாலும் பேசுவாரு. இதுதான் மிச்சம் உலகத்துல. வேறொன்றும் உலகத்துல மிச்சம் இல்ல சகோதரர்களே. மக்களோடு நாங்க என்னத்தை பழகுறோமோ அதுதான் இந்த உலகத்துல வச்சுட்டு போற சொத்து. பழக இல்ல, விருந்தாளி கவனிக்க இல்ல, வீட்டுக்கு வார மனுஷனோட பேச இல்ல, பெரியத்தனம், கெம்பர், ஆடம்பரம், இதெல்லாம் எங்களுக்கு வினையாக அமையும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கள்கிட்ட வாழ்க்கையில இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பண்பு தான், யாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நாங்க மூக்க நுழைக்க கூடாது.
ஒவ்வொருத்தருக்கும் பர்சனல் லைஃப் இருக்குது, பாஸ்ட் லைஃப் இருக்குது. அவங்களோட லைஃப்ல நாங்க யாரும் தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தலை போடக்கூடாது. சில நேரம் சிலர்கள் தவறு செஞ்சு தௌபா செஞ்சிருப்பாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னுக்கு, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னு ஒரு பாவத்தை செஞ்சுட்டு தௌபா செஞ்சு மீண்டு அதுல திருந்தி வாழுவாங்க. உலகத்துல யாரும் பாவமே செய்யாத ஆள்கள் இல்லையே. சிலர்களுடைய பாவத்தை அல்லாஹ் வெளியாக்கி இருக்கிறான், சிலர்களுடைய பாவத்தை அல்லாஹ் மறைச்சிருக்கிறான். ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்க சுத்தப்படுத்திக்கொள்ளவான அல்லாஹ் சொல்றான். நாங்க ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல என்ன சரி தவறு செஞ்சிருக்கிறோம். தவறு செஞ்சு தௌபா செஞ்ச ஒருவருடைய வாழ்க்கை நாங்க தோண்டக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னண்டா இவரை பத்தி எங்களுக்கு தெரியாத, இவர் போட்ட கூத்து. ஆனா அவர் நல்லா வாழ்றாக்கும், இப்ப திருந்தி ஒரு நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய ஒருவராக இருக்கும். நாங்க அவரை பார்த்து என்ன சொல்லுவோம்? இவரை பத்தி எங்களுக்கு தெரியாது, இவர் போடாத கூத்தா. ஒரு ஒரு நாளும் மற்றவர்களுடைய பர்சனல் லைஃப், பாஸ்ட் லைஃபை பத்தி நாங்க பேசக்கூடாது. இது முக்கியமான ஒரு விஷயம். உமர் ரலியல்லாஹு அவருடைய காலத்துல ஒரு வாப்ப வந்தார். நல்லா கேட்டுக்கோங்க, ஆழமா இந்த சம்பவத்தை பதிய வச்சுக்கோங்க. முவத்தா என்ற கிதாபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு தோழர் வந்தாரு, வந்து சொன்னாரு, இன்ன இப்னத்தன் லீ வுலிதத் ஃபில் ஜாஹிலியா, எனக்கு ஒரு பொம்பளை புள்ளை ஒன்று இருக்கிற, அவ வந்து ஜாஹிலியத்துல பிறந்தவள், இஸ்லாம் மார்க்கம் வாரத்துக்கு முன்னே பிறந்த ஒரு புள்ள, இப்ப இஸ்லாத்துல இருக்கிறா. இவர் தவறு செஞ்சிட்டா, அதற்கான ஹத்தும் நிறைவேற்றப்பட்டாச்சு, அதற்கான ஹத்தும் நிறைவேற்றப்பட்டாச்சு. வந்து கேட்கறது வந்து வாப்பா, உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வாப்பா தான் வந்து கேட்கிறார் மகளை பத்தி. அந்த ஹத்து நிறைவேற்றப்பட்டதுடைய ஒரு அந்த வருத்தம், இவவே தற்கொலை செய்யறதுக்கு முயற்சி செய்யறா. வாப்பா சொல்றாரு, நாங்க எப்படியோ அந்த புள்ளைய பாதுகாத்து வச்சு கொண்டிருக்கிறோம், இப்ப அவக்கு கல்யாணம் பேசி வருது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட அந்த சஹாபி கேட்கிறாரு, இப்ப அவட பாஸ்ட் லைஃப்ல நடந்த தவறு ஒன்று இருக்குதே, இதை நாங்க கல்யாணம் பேசுற நேரத்துல சொல்லவான்னு கேட்டாங்க.
பாஸ்ட் லைஃப்ல நடந்த தவறை பத்தி வாப்பா கேட்கிறாரு மகளை பத்தி, இதை சொல்லவா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன தெரியுமா கேட்டாங்க அந்த வாப்பா கிட்ட? அல்லாஹ் மறைச்சிருக்கிற ஒரு பாவத்தை நீ வெளியாக்க போறியா? அந்த புள்ளட பாவம் அல்லாஹ் மறைச்சிட்டான், அதுக்கு ஹத்து நிறைவேற்றப்பட்டாச்சு, அந்த பாவத்தை நீ இப்ப வெளியாக்க போறியா? சொன்னாங்க, லைன் பலகனி அன்னக தகர்த்த ஷைஅம் மின் அம்ரிஹா, அந்த புள்ளட விஷயத்துல ஏதாவது ஒண்ட நீ வெளியாக்கினா, நீ லீக் பண்ணிட்டேன்னு எனக்கு விளங்கினென்றால், லஜஅலன்னக நகாலன் லிஅஹ்லில் அம்சார், இந்த பகுதியில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் படிப்பின வார மாதிரி உனக்கு தண்டிப்பேன். சில ரிவாயத்துகள்ல வருது அடிச்சாங்கன்னு வந்திக்கிற. யாருக்கு? வாப்பா. வாப்பா கேட்கிற மகள் இப்படி ஒரு பாவம் செஞ்சிருக்கிற, திருமண பேச்சுவார்த்தை நடக்கிற நேரத்துல இந்த தவறு எனக்கு சொல்ல இயலுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பல் அன்கிஹா நிக்காஹல் அஃபீஃபல் முஸ்லிமா, ஒரு முஸ்லிமான பத்தினி தன்மையுள்ள புள்ளைக்கு எப்படி நீ திருமணம் பேசி முடிச்சு வைப்பியோ அது போல நீ முடிச்சு வைக்கணும். மகளை பத்தி ஒன்றும் சொல்லக்கூடாது. பாப்பாக்கே இந்த சட்டம் எங்களுக்கு. தௌபா செஞ்ச பாவத்தை பத்தி யாருக்கும் பேசுறதுக்கு எந்த ரைட்ஸும் இல்ல. திருமணம் பேச்சு நடக்குது, சிச்சுவேஷன் இப்ப இருக்கிற அவருடைய நிலைமையில அவர் பாவம் செஞ்சு கொண்டு இருக்கிறாருன்னு அவரை பத்தி சொல்லேலும். ஒரு ஊர்ல ஒரு ஆளுக்கு பேர் வந்து வாழப்பல் அப்பா, அவருடைய பேர் வந்து வாழப்பல் அப்பா. சிலவங்க சில குன்னியத் பெயர்கள் இருக்குமே, பட்ட பெயர்கள். அவருக்கு அந்த பேர் எப்படி வந்தன்னா, அவரு சாதாரண வயசுக்கு போல ஒரு இக்கட்டான நிலைமையில வாழைப்பழம் மட்டும் களவெடுத்திக்கிறார் ஒரு கடையில. அண்டலிருந்து அவருக்கு பேர் வாழைப்பழ அப்பா. இதுக்கு எங்கட மார்க்கத்துல எந்த அனுமதியும் இல்லை. அனுமதி இருக்குதா? பாஸ்ட் லைஃபை பத்தி பேசக்கூடாது. ஒருவருடைய மானம் மிச்சம் கவனமா நாங்க பாவிக்கணும். மறந்து எல்லாம் இப்படி ஒரு நாள் சபையில பேசி கொண்டிருக்கிறாங்க. ஒரு காத்து, ஒரு நாத்தம் ஒண்ணு வருது. காத்து போனா வாசம் வார வாசம் வந்துச்சு. மறந்து எல்லாம் கோவம் வந்துச்சு. ஏன்னா சபையில ஒரு ஒழுக்கம் ஒன்று இருக்குது. சிலவங்களுக்கு இந்த காத்துன்றது குசி, அது வந்து சிலவங்களுக்கு தானா பெய்த்திரும், சிலவங்களுக்கு அடக்கி கொண்டிருக்கலும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உடனே இந்த சபையிலிருந்து எழும்பி போகணும். அவர் யோசிங்க, இப்ப இந்த சபையில ஒரு காத்து சத்தம் வந்து நான் அப்படி சொன்ன அந்த அவர் எலும்பி போக்கல, மத்தவங்க எல்லாரும் யாரை பாக்குற, போறவரை பாக்குறா இல்லையா? மானம் போகும் தானே. நான் நினைக்கிறேன் அபூதர் ரலியல்லாஹு அவர்களா இருக்கணும். அவர் எழும்பினார். எனவே சொன்னாரு உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு, அமீருல் முஃமினீன், தவறு நடந்துச்சு, அது வேணுமென்று செஞ்சா இல்ல, வேணுமென்று செய்யவும் இல்லை. இப்ப அவரை இந்த இடத்துல இருந்து நாங்க அனுப்பினோம் என்றால் அவர் எல்லாரும் குற்றவாளியா பார்ப்பாங்க, அவரோட மானம் பெய்த்திடும் சொன்னாங்க அந்த அபூதர் ரலியல்லாஹு அவங்க. யா அமீரல் முஃமினீன், முஃமின்களுடைய தலைவரே, நாங்க எல்லாரும் போய்த்து உள்ள எடுத்துக்கொண்டு வருவோமே, நாங்க எல்லாரும் போய் உள்ள எடுத்துக்கொண்டு வருவோமே, அப்ப யாரு காத்துட்டன்றது விளங்காது. சுப்ஹானல்லாஹ், இதுதான் ஒரு மனிதனுடைய மானத்துடைய தன்மை. இன்றைக்கு எப்படி ஒரு தவறு செஞ்சா எங்கள்கிட்ட இருக்கிற பெரிய முசீபத் போன்ல வீடியோ எடுத்து அதை ஷேர் பண்றது. இதெல்லாம் எங்க சரி கொண்டு போய் எங்களை மாட்டிடும், லேசி இல்லை, எங்க சரி கொண்டு போய் மாட்டிடும். அதனால் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பண்பாடுகள் என்றது ஆக முக்கியமானது, அஹ்லாக் என்றது ஆக முக்கியமானது. மீசான் தராசியில அமல்கள், தொழுக, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜிகள் இவைகள் பாரமாக்குறதுன்னு ஹதீஸ்ல வந்து இல்லை. அதுகள் செய்யணும், தொழணும், நோன்பு நோக்கணும், ஜக்காத் கொடுக்கணும், ஹஜ்ஜு செய்யணும், எல்லாம் செய்யணும். ஆனா பாரமாக்கக்கூடிய சில அமல்கள் இருக்குது. ரெண்டு அமலை சொல்லித்தாரேன், முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்தஹூர் ஷத்ருல் ஈமான் வல்ஹம்துலில்லாஹி தம்லஉல் மீசான். அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை மீசான் தராசியை நிரப்பி விடும் என்றாங்க. அதிகமா சொல்லுவோம், கஷ்டம் வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், நஷ்டம் வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், பொம்பளை புள்ள கிடைச்சாலும் அல்ஹம்துலில்லாஹ், ஆம்பளை புள்ள கிடைச்சாலும் அல்ஹம்துலில்லாஹ், வெயில் அடிச்சாலும் அல்ஹம்துலில்லாஹ், பசியோடு இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சந்தோஷப்படுற வார்த்தை தான் அல்ஹம்துலில்லாஹ். வீட்டுல பழக்குங்கோ, பிள்ளைகளுக்கு சொல்லி பழக்குங்கோ, மனைவிக்கு சொல்ல சொல்லுங்க. சாப்பிட்டால் அல்ஹம்துலில்லாஹ், தூங்கி எழும்பினால் அல்ஹம்துலில்லாஹ், டாய்லெட் போயிட்டு வாரம் குஃப்ரானுக்கு அல்ஹம்துலில்லாஹ், தண்ணி குடிக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பேசின முதல் வார்த்தை என்ன? முதல் வார்த்தை என்ன? அல்ஹம்துலில்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைச்சோன்னு ஒரு தும்மல் பேச்சு என்ன சொன்னாங்க? அல்ஹம்துலில்லாஹ்.
நாவுல எப்பயும் ஒரு திக்ர் எங்க நாவுல பழவி கொண்டு இருக்கணும். இந்த நாவு எப்பயும் ஒரு திக்ருக்கு என்ன செய்யணும்? அடிமையா இருக்கணும். சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ், சொல்லுங்க ரப்பிக்ஃபிர்லி, சொல்லுங்க ஸலவாத்த. ரெண்டாவது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா மின் ஷைஇன் அஸ்கல ஃபில் மீசானி மின் ஹுஸ்னில் குல்க். மீசான் தராசிய பாரமாக்கக்கூடிய அமல் நல்ல பண்புகளை விட வேற ஒன்றுமே இல்லைண்டாங்க. வேற ஒன்றும் இல்லை. நல்ல பண்புகள் பேசும், மரணிச்சதுக்கு பிறகும் பேசும். எப்படி நாங்க மௌத்தாகினாலும் எங்கட பண்புகள் என்ன செய்யும்? மௌத்தானதுக்கு பின்னாலையும் பேசும். ஒரு சம்பவம் ஒன்று சொல்றேன். இப்படி சம்பவம் எங்கட வாழ்க்கையில செய்யறது கஷ்டம். சஹாபாக்கள் செஞ்சாங்க. யார் செஞ்சாங்க? சஹாபாக்கள் செஞ்சாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க சுப தொழுதுட்டு போனாங்க. ஒரு பாலைவனத்தில் ஒரு மிச்ச நீண்ட தூரம் பெய்த்து அந்த வீட்டுல ஒரு மூத்த ஒரு பொம்பளை ஒன்று இருக்கிறார், மூதாதைய பொம்பளை ஒன்று இருக்கிறார், வயசாளி பொம்பளை. அன்றைக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க மௌத்தானது அடுத்த நாள் உமர் ரலியல்லாஹு அவங்க போறா அந்த குடிசைக்கு. குடிசைக்கு போய்த்து அந்த பொம்பளைக்கு ரெண்டு கண்ணும் விளங்குது இல்லை, ரெண்டு கண்ணும் விளங்குற இல்லை. உமர் ரலியல்லாஹு அவங்க போனாங்க. போய்த்து அந்த அந்த தாய்க்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் எல்லாம் செஞ்சு போட்டு ஈச்ச பழத்தை கையில கொடுத்தாங்க சாப்பிடுறதுக்கு. ஈச்ச பழத்தை திண்டுட்டு அந்த தாய் என்ன தெரியுமா கேட்ட? அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க மௌத்தா பைத்துட்டாங்களான்னு கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு மௌத்தா பைத்துட்டாங்களான்னு கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு ஆச்சரியம். ஏன்னா உமர் ரலியல்லாஹு அவங்க செஞ்சதை யார் செஞ்ச வேலையை? அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க ஒவ்வொரு நாளும் சுபஹ் தொழுகைக்கு பின்னால போய் செஞ்ச வேலையை தான் செஞ்சாங்க. எப்பயும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க சுபஹ் தொழுகைக்கு பின்னால அந்த மூத்த தாயுடைய வீட்டுக்கு போய் அந்த தாய்க்கு பணிவிடை எல்லாம் செஞ்சுட்டு ஈச்சப்பழத்தை கையில கொடுத்துட்டு சாப்பிடுறதுக்கு வருவாங்க. இதை ஃபாலோ பண்ணின யாரு? உமர் ரலியல்லாஹு அவங்க. வாழ்க்கையில பழகுங்க, ஒரு ஆள் நன்மை செஞ்சா அதே நன்மையை நானும் செய்யறதுக்கு. சில ஊர்கள்ல சில நாடுகள்ல சிலவங்க நன்மை செஞ்சு கொண்டிருப்பாங்க. ஃபாலோ பண்ணுங்க, இவர் மௌத்தாகினா இந்த நன்மையை நான் செய்யணும். அதுக்கு தலைவரா இருக்கணும் என்று இல்ல.
அதுக்கு நாட்டு ஜனாதிபதியா இருக்கணும் என்று இல்ல, அதுக்கு செல்வம் இருக்கணும் என்று இல்ல, பணம் இருக்கணும் என்று இல்ல. நீயத்து வைங்க, இந்த வேலையை நான் செய்வேன். உமர் ரலியல்லாஹு அவங்க கேட்டாங்க அந்த தாய் கிட்ட, நீங்க எதை வச்சு சொல்றீங்க? உங்களோட ரெண்டு கண்ணும் விளங்குது இல்லையம்மா, உங்களோட ரெண்டு கண்ணும் விளங்குது இல்லையம்மா, எப்படி நீங்க சொல்றீங்க? சொன்னாங்க, எப்பயும் அந்த மனுஷன் வந்து எனக்கு ஈச்ச பழத்தை தரக்குள்ள கொட்டை எடுத்துட்டு தான் தருவா. நீங்க இன்னைக்கு தந்தீங்க கொட்டையோட, அதை விதையோட தந்தீங்க. நான் நினைச்சுக்கொண்டேன் அபூபக்கர் மௌத்தா வைத்திருப்பார் என்று. சுப்ஹானல்லாஹ். சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அவங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு உசுரோடு இருக்கிற நேரமும் எனக்கு நன்மையால முந்தி கொள்ளையெல்லாம் பேத்துச்சு, அவர் மௌத்தா போனதுக்கு பிறகும் அவரை நன்மையால எனக்கு முந்தி கொள்ளையெல்லாம் பேத்துச்சு. உயிரோடு இருக்கிற நேரத்திலும் அந்த மனுஷன் சிறந்தவர், மௌத்தா போனதுக்கு பின்னாலேயும் அவர் தான் சிறந்தவர். இதுதான் லைஃப், இதுதான் வாழ்க்கைக்கு தேவை. வேறொன்றும் கொண்டு போக போற இல்லை நாங்க. நல்ல பண்புகள், நல்ல அகலாக்குகள், நல்ல தன்மைகள், இவைகள் தான் ஒரு மனிதன் மரணித்ததன் பின்னால் பேசப்படக்கூடிய பாயிண்ட். தலைப்புகள் இதுதான், வேறொன்றும் பேசுறாங்க இல்ல. அதனால் இந்த உலகத்தில் இருந்து கொண்டு சொர்க்கத்தை அடையிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு அமல் தான் அதிகமான மக்களை சொர்க்கத்துக்குள்ள நுழைய வைக்கிறது. ஒன்று சொன்னாங்க தக்வல்லாஹ், அல்லாஹ்வுடைய இரையச்சம். ரெண்டாவது சொன்னாங்க வஹஸ்னுல் ஹுல்க், நல்ல மக்களோடு நல்ல மனிதராக வாழ்ந்துட்டு மௌத்தா போறது. இந்த தன்மைகள் நாங்க உருவாக்கிக் கொள்வோம். வாழ்க்கையில படிப்போம், நிறைய சப்ஜெக்டுகள் படிப்போம், சம்பவங்களை படிப்போம், சஹாபாக்களை படிங்கோ, வாழ்க்கையில நிறைய படிக்கலும். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னமா புஇஸ்து, நான் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டதெல்லாம் எதுக்கப்பா? லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், அஹ்லாக்க பூர்த்தி ஆக்குறதுக்கு தான், வேற ஒன்றுக்கும் இல்லை. இன்றைக்கு வரைக்கும் ரசூலுல்லாஹ் பத்தி எது பேசப்படுது? பண்புகளை பத்தி. யாருக்கும் அடிக்க மாட்டாங்க, யாருக்கும் ஏச மாட்டாங்க, யாருக்கும் பதுவா செய்ய மாட்டாங்க, யாரையும் திட்ட மாட்டாங்க. எந்த ஒரு மனைவியும் அடிச்சது இல்ல சஹாபா ரசூலுல்லாஹ், எந்த ஒரு அடிமையும் ரசூலுல்லாஹ் அடிச்சது இல்ல, எந்த சஹாபிக்கும் ஏசினதும் இல்ல. ரசூலுல்லாஹ் பத்தி இன்றைக்கு வரக்காட்டியும் பேசப்படுறது ரசூலுல்லாஹ்வுடைய அறிவை விட, ரசூலுல்லாஹ்வுடைய வலிமையை விட ரசூலுல்லாஹ்வுடைய பண்பாடுகள், அஹ்லாக்குகள். அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை அனைவருக்கும் அல்லாஹு தாலா நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.